ஞாயிறு விடுமுறையொட்டி உதகையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் தென்னிந்தியாவின் மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்நிலையில் ஞாயிறு வார விடுமுறையொட்டி உதகையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சுற்றுலா இடங்களில் ஒன்றான அரசு தாவரவியல் பூங்காவிற்கு தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்தனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்த பள்ளி மாணவர்கள் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தும் கண்ணாடி மாளிகையில் பராமரிக்கப்பட்டு வரும் பல்வேறு வண்ண மலர்களை சுயபடம் மற்றும் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் உதகையில் நிலவும் இதமான காலநிலை சுற்றுலா பயணிகளை உற்சாகப்படுத்தியது.